கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, வாழ்வில் அனைத்து கட்டங்களிலும் அல்லாஹுவை தக்குவா செய்து இறையஞ்சி வாழுமாறும், அவனால் எங்களுக்கு தரப்பட்ட கட்டளைகளை எமது வாழ்வில் முடியுமான வரை எடுத்து நடக்குமாறும், அவனால் எங்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அத்துணை விடயங்களை விட்டு முற்றாக தவிர்ந்து கொள்ளுமாறும் என்னையும் அப்பால் உங்களையும் அந்த நல்ல நேரத்தில் நல்லுபதேசம் செய்கின்றேன். எல்லாமல்ல அல்லாஹ் எம் அனைவர்களையும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த முத்தகீங்கள், சாலிஹீங்கள், நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி 1447வது ஆண்டின் முதலாவது மாதம் முஹர்ரம் இறுதி வார ஹுத்துபாவுலே நாங்கள் எல்லாம் வீற்றிருக்கிறோம். இதனை அடுத்து சஃபர் மாதம் எங்களை ஆரம்பிக்க இருக்கிறது. அதனை அடுத்து கண்மணி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு தோன்றிய, பிறந்த, மறைந்த ரபியுல் அவ்வல் மாதம் எங்களை எதிர்நோக்கின்றது. இந்த உலகத்திலே நாம் வாழுவதற்கு அல்லாஹ் பாக்கியம் அளித்திருக்கிறான். அதிலும் சிரேஷ்ட படைப்பாகிய மனிதர்கள் அல்லாஹு தாலா தீனுல் இஸ்லாத்தை எங்களுக்கு வழிகாட்டலாக தந்து கண்மணி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்கின்ற உம்மத்தினர்களாக வாழ வைத்திருக்கிறான். ஹைர உம்மத், சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சிலாகித்து கூறியிருக்கிறான். எந்த உம்மத்துக்கும் அப்படி ஒரு பெயர் நாமம் சூட்டப்படவில்லை. அதனுடைய காரணத்தை பின்னுக்கு அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப், நலவை கொண்டு நீங்கள் ஏவுகின்றீர்கள், வதன்ஹவுன அனில் முன்கர், தீயதை தடுக்கின்றீர்கள். உண்மையிலேயே இந்த பணி என்பது நபிமார்களுடைய பணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ரிசாலத் என்கின்ற நபித்துவம், தூதுத்துவம் முடிவுறுகின்றது. அந்த முடிவுறுகின்ற கட்டத்தை ஆரம்பித்து மறுமை நாள் கொண்டு செல்லுகின்ற பாரிய பொறுப்பை சுமந்தவர்கள்தான் ஹாதிஹில் உம்மா, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினர்கள். எனவே நாம் மட்டும், உலமாக்கள் மட்டும், அறிஞர்கள் மட்டும் அல்ல, நல்லவற்றை ஏவுவது, தீயதை தடுப்பது எல்லோர் மீதும் உள்ள ஒரு பொறுப்பு. அது நல்லவை கண்டால் நாம் நல்லவை ஏவிக்கொண்டிருக்க வேண்டும், தீயதை தடுத்து கொண்டிருக்க வேண்டும். அப்பதான் நாங்கள் அந்த சிறந்த உம்மத்தென்ற பெயர் நாமத்தை அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாம் மனிதனாக வாழுகின்ற போது பல தடயங்கள், சிரமங்கள், இடர்பாடுகள், முட்டுக்கட்டைகள் எதிர்நோக்கி கொண்டே இருக்கும். அவைகளுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்து சிறப்பாக மறுமையை இலக்காக கொண்டு வாழ வேண்டும். அதற்கு வருகின்ற தடைகளை நாம் முடிவு காண வேண்டும்.
சில விடயங்களை நாம் விளங்கிக் கொள்வதற்காகத்தான் இங்கு வருகை தந்திருக்கிறோம். ஹுதுபாவை கேட்பதென்பது ஒரு தனி இபாதத். அதனால தான் வாய் மூடி மௌனமாக இருங்கள் என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டுச்சு. ஹுதுபாவுக்காக வேண்டி இமாம் மெம்பரில் ஏறிவிட்டால் மலாய்க்காமார்கள் ஏடுகளை மூடி பள்ளிக்குள்ளே வந்து விடுகிறார்கள். அவர்களும் ஹுதுபாவை கேட்கிறார்கள். அது எவ்வளவு மகத்துவம் மிக்கது என்பதை நாம் உணர வேண்டும். இங்கு சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு விடயத்தையும் நாம் கிரகிக்க வேண்டும். அதை எப்படி கிரகிக்க வேண்டும்? எமது வாழ்வில் வந்துவிட்டால் சிறப்பாக இருக்குமே, இப்படியெல்லாம் இருக்கிறதே என்று நாம் அந்த உணர்வோடு கேட்கின்ற போது அல்லாஹு தஆலா எங்களுக்கு நேரான பாதையை தருவான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறையிலே எங்களுடைய மூன்று எதிரிகளை, பிரதான எதிரிகளை சுட்டி காட்டியிருக்கிறான். அதில் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லையானால் இம்மையும் கஷ்டமாகி மறுமையும் உங்களுக்கு நஷ்டமாகிவிடும். இவ்விரண்டையும் நாம் இழந்துவிட்டால் படுபாவிகளாக மாறிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அழகான வழிகாட்டலை தந்திருக்கிறான் அல்லாஹ், குர்ஆனை தந்திருக்கிறான் அல்லாஹ். நபியினுடைய வழிகாட்டல் மிகவும் அழகானது, மிகவும் அவர்கள் கொண்டு வந்த விடயங்கள் பின்பற்ற தகுந்த விடயங்கள். அதில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை, சிரமமும் இல்லை. எனவே இந்த மூன்று விடயங்களையும் நாம் அவதானித்து நடப்பது எமது பொறுப்பு. முதலாவது, இந்த துன்யா, இதனுடைய துன்யாவுடைய அலங்காரங்கள், இந்த துன்யாவுடைய கவர்ச்சிகள், இந்த துன்யாவுடைய போக்குகள் எல்லாம் எமக்கு கண்ணுக்கு நன்றாக விளங்குகின்றன. நஷ்டங்கள் லாபங்கள் விளங்குகின்றன. இந்த உலகம் ஒருவேளை எங்களை ஏமாற்றி விடலாம். அதனால தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இவ்வுலக வாழ்வு உங்களை ஏமாற்றி விடக்கூடாது. யா அய்யுஹல் இன்சான், ஏ மனிதனே, மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம் அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக் ஃபீ ஐ சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். உன்னை எப்படி படைகோல அமைப்பில் படைக்க வேண்டுமோ அப்படி படைத்து செம்மையாக்கி இரண்டு கைகளையும் நீட்டினால் ஒரு ரோமம் கூட முன்னுக்கு பின்னுக்கு இல்லாமல் சரிசமனாக, காலிலே எந்த விதமான பாதத்தில் நிற்கின்ற போது வித்தியாசம் இல்லாமல், ஒரு காலுக்கு ஒரு மட்டத்தாலை வைத்து கொண்டு மட்டக்காலுக்கு ஒன்றும் இல்லாமல் நின்றால் எங்களுக்கு சமனாகுமா? நன்றாக யோசித்து பார்ப்போம். அப்படியெல்லாம் உன்னை இல்லாமல் சீராக படைத்த ரப்பை விட்டு உன்னை ஏமாற்றி எது எது என்று அல்லாஹ் கேட்கின்றான். எனவே கண்ணியமானவர்களே, ஏமாந்து நடக்கக்கூடாது. இந்த துனியா எங்களை ஏமாற்றி விடக்கூடாது. இந்த துனியாவுடைய லாபம் நஷ்டங்களுக்கெல்லாம் ஈடு கொடுத்து வாழ வந்தான் மோமின். மோமின் என்பவன் உற்சாகமானவன். அதனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு அல் முஃமினுல் கவி ஹைரும் மினல் முஃமினில் லஈஃப், பலமான ஒரு மூமின் பலகீனமான ஒரு மூமினை விட சிறந்தவன். பலம் என்றால் சக்தி மிக்கவன் அல்ல, ஆற்றல் மிக்கவன், அறிவுள்ளவன், சந்தர்ப்பத்தை சரியாக உணர்ந்து நடப்பவன், இலாபமும் நஷ்டமும் எனக்கு வரத்தான் செய்யும் என்று நம்பி வாழ்பவன், அவன் தைரியமாக செயல்படுவான். அவனைத்தான் நபி அவர்கள் கவி, ஒரு சக்தி மிக்க மூமின் சிறந்தவன் என்றார்கள். எனவே இந்த உலகம் எம்மை எந்த வகையிலும் ஏமாற்றி விடக்கூடாது. கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் ஈமானை இழக்க முடியாது, இபாதத்தை இழக்க முடியாது, தூரமாக முடியாது, அல்லாஹ்வுடைய தொடர்பை இல்லாதொழிக்க முடியாது. எனவே இந்த உலகத்துடைய கவர்ச்சிகள் எங்களுக்கு விளங்குகின்றன. இன்று நாங்கள் பார்க்கிறோம், மனிதனை அவனுடைய ஆன்மீகத்திலிருந்து அவனுடைய சன்மார்க்கத்திலிருந்து தூரப்படுத்துவதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்யலாமோ இஸ்லாத்தின் எதிரிகள் இந்த நிமிடம் வரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் எங்களை மடக்கிவிடக்கூடாது. இந்த உலகத்துக்கு நாம் அடிமைகளாக ஆகிவிடக்கூடாது. ரொம்ப நிதானமாக நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுட்டிக்காட்டி விட்டான். அது ஒரு எதிரி. இன்னும் ஒரு எதிரிதான் ஷைத்தான். அவனுடைய அடிப்பாதத்திலேயும் நீங்கள் மிதிக்க வேண்டாம். அவன் பகிரங்க விரோதி உங்களுக்கு. வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடியிலையும் மிதிக்க வேண்டாம். அவன் பரம விரோதி. அல்லாஹ்விடத்திலே சபதம் செய்துவிட்டு வந்தான். லஉக்வியன்னஹும் அஜ்மஈன், உன்னுடைய அடியார்கள் அனைவர்களையும் நாம் வழிகெடுப்பேன். இல்லா இபாதக்கல் முஹ்லஸீன், இஹ்லாஸ் என்ற மன தூய்மையோடு இந்த உலகத்திலே எப்படி ஒரு மூமின் வாழ வேண்டுமோ அப்படி அல்லாஹுக்கு பொருத்தமானவனாக, இஹ்லாஸானவனாக, மன தூய்மையாக நடந்து கொள்கின்றவனை என்னால் வழிகெடுக்க முடியாது. மற்ற எல்லா மனிதர்களையும் நாம் வழிகெடுத்து விடுவேன் என்று அல்லாஹ்விடத்திலே சபதம் செய்த ஷைத்தான், அவனுக்கு நாங்கள் வழிபடக்கூடாது. எங்களுடைய பரம விரோதி பல காட்சிகளை காட்டுவான். வஸய்யன லஹும் ஷைத்தானு அமாலஹும், எங்களுடைய அமல்கள் இவைகள் தான் நல்லவைகள் என்று அழகுபடுத்துவான், மனநிலையை மாற்றுவான், சூழலை மாற்றுவான். இவைகளுக்கு நாம் ஆளாகக்கூடாது, ஆளாக முடியாது, ஆளாகக்கூடாது என்பதற்குத்தான் இந்த உபதேசங்கள். இவைகளை விளங்கி புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான் பரம விரோதி. அதே போன்றுதான் நம்முடைய உள்ளம், நப்சு, இது மிகவும் மோசமானது. இந்த நப்சிக்கு நாம் வழிபட்டு நடக்கக்கூடாது. வனப்சிம் வமா சவ்வாஹா, ஒரு ஆத்மாவை நாங்கள் படைத்திருக்கிறோம், அதன் மீது சத்தியமாக.
வமா சவ்வாஹா, அதனை நாங்கள் நிதானமாக படைத்திருக்கிறோம். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த உள்ளங்களுக்கு கெடுதி எது நல்லது எது என்பதை இல்ஹாமாக்கி கொடுத்திருக்கிறோம், உதயமாக்கி வைத்திருக்கிறோம். தெரியும் எது நல்லது எது கெட்டது என்கின்ற பகுத்தறிவை கொடுத்திருக்கிறோம். கது அப்லஹ மன் ஸக்காஹா, அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி பெற்று விட்டான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, அந்த உள்ளத்துக்கு வழிபட்டு ஆசைக்கு அடிமையாகி இந்த உலகத்திலே அவன் ஆசைக்கு அடிமையானவனாக வாழ்ந்து விட்டால் அவன் நஷ்டமடைந்து விட்டான், நஷ்டமடைந்து விட்டான். எனவே ஒருபோதும் நம்முடைய நப்சுக்கு நாம் கட்டுப்படக்கூடாது. நப்சு விரும்புகின்றதை மனிதன் என்று கொடுக்க ஆரம்பித்து விட்டான். நப்சோடு ரொம்ப உறவாடி திரிகின்றான். அபரைத்த மனித்தகத இலாஹு ஹவா, குர்ஆன் சொல்லுகிறது, நபியே நீங்கள் பார்க்கவில்லையா, ஒருவனை பார்க்கவில்லையா, அவன் தன்னுடைய நப்சை கடவுளாக ஆக்கி கொண்டான். தன்னுடைய நப்சு எது விரும்புகிறதோ அதை நிலைநாட்ட துணிந்து விட்டான். நப்சுக்கு கட்டுப்பட்டு நடந்தவன் உடல் ரீதியாகவும் சிரமப்பட்டு அழிவுக்குள்ளாகி நோய்வாய்ப்பட்டு பாவகாரியத்தை ஒரு சுமந்து பாவியாகவும் மாறிவிடுகிறான். நப்சை கட்டுப்படுத்த முடியாததால் நமக்கு இந்த நோய் இருக்கிறது, சீனி நோய் இருக்கிறது, இதனை சாப்பிடக்கூடாது. அது நப்சு செல்லுகின்றது, சாப்பிடத்தானே செய்யலாம். அதை கட்டுப்படுத்துவது சிரமமாக இருக்கிறது. தின்னுவதற்கு உணவு உண்ணுவதற்கு முன்னே இருக்கிறது, ஆனால் எடுக்கக்கூடாது. நப்சு எடுக்க சொல்லுகிறது. எடுத்து சாப்பிட்டு விட்டால் நாம் உடல் ரீதியாக அழிவுக்குள்ளாகிவிட்டோம். உதாரணமாக அந்த நப்சை நம்முடைய கண்ட்ரோலிலே வைத்து பலப்படுத்தி வளப்படுத்தினால் அதனை உண்ண மாட்டோம். அதனால் எங்களுக்கு தேக ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த நப்சை கட்டுப்படுத்தி வாழ்ந்தால் ஹராம் ஹலாலை பேணுவோம். இல்லாவிட்டால் மனசு சொல்லுகிறது, அது எடுத்து போடு, எல்லாத்தோடையும் அது கலந்துவிடும், அது பிரச்சனை இல்லை, சொல்லிக்கொண்டே இருக்கும். நமக்கு எதிரான ஒன்று அது நம்மை அதில் பாதாளத்தில் தள்ளிவிடும். எனவே கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த நப்சுக்கு ஒரு போதும் நாம் கட்டுப்பட்டு கூடக்கூடாது. லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் சம்பூர்ணமான விசுவாசியாக ஆக முடியாது. ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅ்து பிஹி, நாம் எதனை கொண்டு வந்தோமோ, நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் எதனை உங்களுக்கு வழிகாட்டலாக தந்திருக்கின்றேனோ அதை நீங்கள் பின்பற்றுகின்ற வரைக்கும் உண்மை விசுவாசியாக ஆக முடியாது. உங்களுடைய நப்சை நான் கொண்டு வந்த நல்ல விடயங்களின் பால் இட்டுச் சென்றால்தான் உங்களுக்கு நல்ல வழிகாட்டல் கிடைக்கும், ஈமான் உறுதியாகும். இல்லையானால் நீங்கள் ஈமான் அற்றவராக ஆகிவிடுவீர்கள் என்ற ஹதீஸை நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே நம்முடைய நப்சை, உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்ப வேண்டிய ஆக பெரிய பொறுப்பு இருக்கிறது. அது அப்லஹ மன் ஸக்காஹா, அந்த நப்சை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி பெற்று விட்டான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, அதனை பழுதாக்கியவன் நஷ்டமாக்கி விட்டான். பலருக்கும் பல நப்சு உள்ளத்திலே இருக்கிறது. பல வகையான நப்சுகளை அறிஞர் பெருமக்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். மிக மோசமான நப்சு, வமா உபர்ரிஉ நப்சி இன்ன நப்ஸ லஅம்மாரத்துன் பிஸ்ஸூஇ இல்லா மா ரஹிம ரப்பி. சிலர்களுடைய ஆத்மா, அவர்களுடைய ஆன்மா, அவர்களுடைய உள்ளம் எப்போதும் கெடுதியை இலக்காக கொண்டே ஏவிக்கொண்டே இருக்கும். மிக மோசமான நப்சுடையவர்கள். இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ஒரு அருள் கிடைத்தாலே ஒழிய தப்ப முடியாது. அப்படித்தான் குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது. இல்ல அமா ரஹிம ரப்பி, ரப்புடைய என்னுடைய கிருபை அந்த நப்சுக்கு இல்லையானால் அது தப்பிக்கொள்ள முடியாது, வெற்றி கொள்ள முடியாது என்று அதிகமானவர்களை பார்க்கிறோம், நப்சுக்கு அடிபணிந்து விட்டார்கள். அதனால தான் நபி அவர்கள் ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், நீங்கள் பிரமாண்டமான யுத்தங்களை புரிந்து வருகிறீர்கள், அது அல்ல, நீங்கள் புரிய வேண்டிய பெரிய யுத்தம் முஜாஹதத்துன் நப்ஸ், உங்களுடைய நப்சோடு நீங்கள் போராடி வெல்வதுதான், அதுதான் ஆகப்பெரிய வெற்றி என்று கண்மணி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுக்கு அந்த நப்சுக்கு கட்டுப்படாமல் நடப்பதனால் பாவகாரியங்களை செய்வது இலகுவானதாக ஆகிவிடும். அதை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை, பிழையென்று நாங்கள் விளங்குவதில்லை, சரியென்று மனதுக்கு முடிவெடுத்துக் கொள்கின்றோம். மனச்சாட்சியின்படி நான் சரிதான், நல்லவனாகத்தான் நான் இருக்கிறேன் என்று நாங்களே நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்கிறோம். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் யாரும் திறமென்று சொல்லிவிடாதீர்கள். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, அவன்தான் ரொம்ப அறிந்தவனாக இருக்கிறான். யாரின் தக்குவாதாரி, இறையச்சம் உள்ளவன் யார், அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடக்கின்றவன் யார் என்பதை அவன்தான் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே நாங்கள் எங்களுடைய நப்சை தூய்மைப்படுத்துகிறது தஸ்கியத்துன் நப்ஸ் என்று சொல்லுவார்கள். இந்த தஸ்கியத்துன் நப்சுக்காக வேண்டிய அறிஞர்கள் முன்னோர்கள் நல்லவர்கள் வல்லவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள், தியாகங்கள் செய்திருக்கிறார்கள். அந்த தஸ்கியத்து நப்ஸ், நப்சை தூய்மைப்படுத்துவதற்கு பல தர்பியாக்களை செய்திருக்கிறார்கள், திக்ர்களை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் அலைந்து திரிந்து மக்களுக்கு நல்ல வழிகாட்டுவதற்காக வேண்டி பாரிய முயற்சிகள் செய்திருக்கிறார்கள். வணக்க வழிபாடுகளிலே கூடுதலாக தன்னை ஆழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள், துஆ கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எங்களை விட்டும் அவர்கள் மாஷா அல்லாஹ் நல்லவர்களாக மாறிவிட்டார்கள். ஆனால் இன்று உலக கவர்ச்சியும் உலக சிந்தனைகளும் உலக நெருக்கடிகளும் பொருளாதார சிரமங்களும் கஷ்டங்களும் நம்முடைய ஆன்மீக வாழ்வை விட்டும் திசை திருப்பக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதற்கு நாம் அடிமையாக ஆகக்கூடாது என்பதை சொல்வதுதான் இன்றைய கொத்துபாவினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏனோ தானோ என்று நல்ல உபதேசங்களை தட்டிவிடக்கூடாது, தட்டி கழித்து விடக்கூடாது. உபதேசம் என்பது மூமின்களுக்கு பயனளிக்கும். வதக்கிர், நபியே உபதேசம் செய்யுங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் மூமினீன், மூமின்களுக்கு அது பிரயோசனம் அளிக்கும். மூமின்கள் என்றால் யார்? ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்தி வ குதுபி என்று சொல்லி நம்பிக்கொண்டு வாழ்பவரா? இப்ராஹிம் அதுஹம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் போய் கேட்கிறார், ஈமான் என்றால் என்ன? அவர்கள் கேட்கிறார்கள், எந்த ஈமானை பற்றி கேட்கிறீர்கள்? ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்தி என்று நம்பி வாழ்வதை கேட்கிறீர்களா? அல்லது இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ் என்று சொன்னால் உள்ளங்கள் நடுநடுங்குமே, அப்படிப்பட்ட ஈமானை கேட்கிறீர்களா என்று நானும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன், எந்த வகையை சார்ந்தவன் என்று பதிலளித்தார்கள். இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் கூறப்பட்டால், குர்ஆனிய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், இன்னதுதான் என்று விளக்கம் தெளிவாக சொல்லப்பட்டால், ஜாதத்துஹும் ஈமானா, ஈமான் அதிகரிக்கும், ஈமான் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட மோமின்களுக்கு உபதேசம் பயனளிக்கும். கத் அஃப்லஹல் முஃமினூன், மோமின்கள் திடனாக வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும் அன் ஸலாத்தி அல்லதீனஹும் ஃபி ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், தொழுகையை உள்ளட்சத்தோடு தொழுவார்கள். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன், என்னென்ன வீணான காரியங்கள் இருக்கின்றனவோ அவைகளை விட்டும் புறக்கணித்து வாழ்வார்கள். இவர்கள் தான் மோமின்கள். அப்படிப்பட்ட மோமின்களாக நாங்கள் இருக்கிறோமா என்று நம்மை நாம தான் முஹாசபா செய்து கொள்ள வேண்டும். வேறு அவரை இவரை குறைகளை பார்ப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நம்முடைய உள்ளத்தை நாமே சுண்டி பார்க்க வேண்டும். முராக்கபாவுடைய சிந்தனையிலே வாழ்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்னை எந்த நேரமும் அவதானித்துக் கொண்டிருக்கிறான், என்னுடைய செயற்பாட்டை அவதானிக்கிறான், உள்ளத்தில் ஊசலாடுவதையும் விளங்குகின்றான். எப்படிப்பட்ட அல்லாஹ்!
ஆகவே நான் ஒரு கணமும் அல்லாஹ்வுக்கு மீறி நடக்க முடியாது. நாம் சிசிடிவி கேமராவுக்கு பயப்படுகிறோம். நவீனத்திலே விளங்குவதற்கு ஒரு உண்மையான ஒரு சாதனம் கேமரா போட்டிருக்கிறது, கவனமாக நடக்க வேண்டும். அந்த கேமரா சேட்டலைட் உலகத்தையே மனிதன் என்று பார்த்து கொண்டிருக்கின்றான் என்றால், வல்லவன் படைத்தவன் அல்லாஹுக்கு எங்களுடைய ஊசலாட்டங்கள், மன சங்கடங்கள், எங்களுடைய செயற்பாடுகள் ஒன்றும் வழங்காதா? ஆகவே அப்படிப்பட்ட அல்லாஹுவை நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். முராக்கபாவுடைய சிந்தனையிலே நாம் அவனை காணாவிட்டாலும் அவன் என்னை கண்டு கொண்டிருக்கின்றான் என்ற நிலைமையிலே வாழ்ந்தால் உள்ளம் பதப்படுத்தப்படும், தஸ்கியத்தாகும். தஸ்கியத் பண்ண வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். உள்ளத்தை தூய்மைப்படுத்தாமல் மரணிக்க கூடாது. எவ்வளவு அருமையான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தருகிறான், சூழலை தருகிறான். ஏன் நாம் இன்னும் உலகத்துக்குள்ளே மாட்டி துவண்டு கொண்டிருக்கிறோம்? ஏன் சைத்தானை வழிகளை நாம் பின்பற்றுகின்றோம்? ஏன் நப்சுக்கு கட்டுப்படுகின்றோம்? எம்மை கொஞ்சம் கொஞ்சம் எம்மை நகர்த்தி வாழ்வின் செல்ல செல்ல முன்னேறக்கூடாதா? ஆன்மீக முன்னேற்றம் எங்களிலே தென்படக்கூடாதா? எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகளை கருத்தில் கொண்டு இந்த உலகத்திலே நாம் ரொம்ப நிதானமாக இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா. ரஹ்மானுடைய அடியார்கள் இந்த பிரபஞ்சத்திலே, இந்த பூமியிலே மிகவும் நிதானமாக அமைதியாக நடப்பார்கள். பெருமை அடித்தவர்களாக நடக்க மாட்டார்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல், அல்லாஹு தாலா விரும்ப மாட்டார். அல்லாஹு தாலா பெருமை அடிப்பவர்களை விரும்ப மாட்டார். எனவே இந்த பிரபஞ்சத்திலே பொறுமையாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு மனதை தூய்மைப்படுத்தி நாம் சரியாக வாழ்ந்தால் அல்லாஹ் உள்ளத்தை பார்க்கிறான். வெற்றியோடு நாம் கரை சேர்ந்து விடலாம். வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவர்களையும் கபூல் செய்து நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.